Navodaya பள்ளி விவகாரத்தில் மத்திய அரசுடன் அமர்ந்து பேசி நிலைமையை சரி செய்யுங்கள் என தமிழக அரசிற்கு நீதிபதிகள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தில் நவோதயா பள்ளிகளை தொடங்க கோரிய வழக்கில் கல்வியை மொழி பிரச்சனையாக மாற்றாதீர்கள் என அரசுக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளியை நிறுவ தமிழக அரசுக்கு உத்தரவிட கோரிய மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வு முன்பு நடைபெற்ற இந்த விசாரணையில் தமிழ்நாடு அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி தனது தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறார். மத்திய அரசினுடைய அனைத்து திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் மாநில அரசுக்கு கிடையாது என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். கல்வி என்பது ஒருங்கிணைந்த பொது பட்டியலில் இருப்பதால் இருவரும் இணைந்துதான் செயல்பட வேண்டும் என நீதிபதிகளும் தங்களுடைய கருத்துக்களை செய்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பள்ளிகளை அமைப்பதற்கான இடங்களை கண்டறிய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கு தமிழக அரசு சார்பில் கடுமையான எதிர்ப்பும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தகைய திட்டங்கள் மூலம் மத்திய அரசு தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை மேற்கொள்ள விரும்புவதாக தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் வில்சன் தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறார். தயவு செய்து மொழி சார்ந்த பிரச்சனைகளை நீதிமன்றத்தில் கொண்டு வராதீர்கள் என நீதிபதிகள் கடுமையான ஒரு காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைகள் அமல்படுத்தக்கூடிய நிலையில் அதற்கு எதிராக இந்த பள்ளிகள் இருக்கும் என்ற தமிழ்நாடு அரசு தன்னுடைய வாதங்களை முன்வைத்த நிலையில், ஆனால் இந்த வாதங்களை ஏற்க மறுத்திருக்கக்கூடிய நீதிபதிகள் அடுத்த 6 வார காலத்திற்குள் இந்த பள்ளிகளை அமைப்பதற்கான இடங்களை கண்டறியுமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். நாங்கள் இப்போதே பள்ளிகளை கட்ட உத்தரவிடவில்லை எனவும் பள்ளிகளை அமைப்பதற்கான இடங்களை மட்டுமே கண்டறிய சொல்கிறோம் எனவும் நீதிபதிகள் தங்களுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். தயவு செய்து தமிழ்நாட்டில் மக்களை அழுத்தத்திற்கு உள்ளாக்காதீர்கள் எனவும் தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் வில்சன் மீது கடுமையான விமர்சனத்தை நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் அவ்வாறு நடப்பதாக கூற வேண்டாம் எனவும் நாட்டிலேயே அதிக அளவு மாணவர்கள் பள்ளி சேர்க்கையை தமிழக அரசு மேற்கொண்டுவதாகவும் ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் மத்திய அரசு இந்தி திணிப்பை செய்வதாக தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை அடுத்தடுத்து முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு கடுமையான ஒரு எதிர்கருத்தை முன்வைத்திருக்கக்கூடிய நீதிபதி தயவு செய்து இந்த விவகாரத்தை மொழி பிரச்சனையாக மாற்ற வேண்டும் எனவும் நீங்கள் நம்முடைய குடியரசின் அங்கம் இல்லையா என கேள்வி எழுப்பியதோடு மத்திய அரசுடன் அமர்ந்து பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு நீதிபதிகள் தங்களுடைய அறிவுரையை பகிர்ந்திருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.